வாங்க Apoorvaa's Virundhukku. வீட்டில் நிறைய பொரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பொரி நமத்து போயிருந்துச்சுன்னா கூட வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான குழிப்பணியாரம் மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். அது கூடவே அதுக்கு பொருத்தமாக தக்காளி சட்னி, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு மிக்ஸ்
அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பொரியை சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பொரி நல்லா அந்த தண்ணியில் சாஃப்டாக ஊறி வந்துடும். நம்ம சேர்க்கும்போது நிறைய இருக்கும், ஊறிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா குறைவாயிடும். பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ஊறின பொரியை நல்லா தண்ணியை ஒட்டை புழிஞ்சிட்டு ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த பொரி மையறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரியை கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இல்லை தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி மாதிரி பொடியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த முந்திரி ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு எல்லாம் கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சியுமே பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா அந்த இஞ்சி பச்சை மிளகாவோட பச்சைத்தன்மை போக நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆன பிறகு நான் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நிறம் மாற வேண்டியதில்லை. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு ஒரு கேரட் ஒன்று காய் சீவர சீவரில் போட்டு சீவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்த பிறகு இந்த கப்பால் தான் நம்ம மூணு கப் அளவுக்கு பொரி எடுத்துருதும். அதுக்கு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலுமே நம்ம இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து விடணும். அப்போ தான் நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பார்த்துட்டு நல்லா ரவை பொல பொலன்னு வர்ற அளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ரவையை நம்ம அரைச்சி வச்சுருந்த பொரியோடு சேர்த்துக்கோங்க.
அது கூட நமக்கு பொரியில் ஏற்கனவே உப்பு இருக்கும். இந்த நம்ம சேர்த்துருந்த ரவைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்கும்போது ஜாஸ்தி சேர்த்துடாதீங்க. நம்ம ரவை கலக்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டியாக தான் இருக்கணும். பதமாக பார்த்து கரைச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த ரவை ஊறி வரணும். அதனால் இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க.
அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் காரத்துக்கு ஆறு வர மிளகா சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரம் கூடுதலாக இருக்குது. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே நாலு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம் வராது, கலருக்காக மட்டும்தான். இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட விட்டுடலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு மைய வச்சு எடுக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. சில சமயத்தில் நம்ம மொத்தமாக சேர்த்து அரைக்கும் போது மிளகாய் விதைகள்லாம் மையாது. இப்போ இதில் ஒரு பத்து பல் பூண்டு, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட சேர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அதை அந்த காம்பு பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ரஃபாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம், நம்ம அரைக்க போகிறதால. இப்போ இந்த மூணு தக்காளியுமே இதில் நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி என்னென்னா லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி கொஞ்சம் நல்லெண்ணெயில் தாளித்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். சட்னியை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கிறதால நல்லா வதக்கி விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ஆறு நிமிஷம் நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா அதோட பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு வதங்கி வந்துடும். கொஞ்சம் லேசான பச்சைத்தன்மை இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் நேரத்தில் கூட கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ சட்னியை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு நல்லாவே கொதிக்க விட்டுட்டேன். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா சுவையான ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு.
இப்போ பார்த்தா ரவையெல்லாம் கரைச்சி வச்சுருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பாருங்கள் எவ்வளோ நல்லா கட்டியாக இருக்குன்னு ரவை நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம இப்போ இது கூடவே நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. நீங்கள் ஆப்ப சோடா வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதிகம் தண்ணி சேர்த்துடாதீங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த ஆப்ப சோடாவை நல்லா கரைச்சி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். நமக்கு மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா மாவு இந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கு. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு குழி பணியாரம் சாஃப்டாக கிடைக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்குது பாருங்கள் மாவு, இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பில் நான் குழி பணியாரக்கல் போட்டிருக்கேன். அதில் ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை குழி பணியாரம் ஊற்றிக்கலாம். இங்கே குழி பணியாரம் ஊற்றிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு வேக வைங்க. அது ரவான்றதுனால சீக்கிரமாகவே செவந்துடும், உள்ளுக்குள்ளேயெல்லாம் வேகாது. சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது நல்லா வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு சைடு வெந்து வந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுக்கோங்க. அதையுமே சிம்லேயே வச்சு வேக வைங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா கோல்டன் கலரை செவந்து வந்திருக்கு. இப்போ இதை திருப்பி விட்டுட்டு இன்னொரு சைடு நம்ம இதை வேக விட்டுடலாம். சிம்லேயே வச்சு வேக வைங்க. இப்போ பார்த்தா ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நமக்கு நல்லா அருமையான பொரி குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் உங்கள் வீட்டில் பொரி நிறைய இருந்துச்சுன்னா, நமத்து போயிருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது பொரியில் செஞ்ச மாதிரியே தெரியாது, டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.